பெர்டெடெல்லா pertussis எனும் பாக்டீரியாவல் உண்டாகும் தொற்று கடுமையான இருமலை உண்டாக்கும் நிலை கக்குவான் இருமல் எனப்படுகிறது. தொண்டை பகுதியில் முட்களால் குத்துவது போன்ற உணர்வை உண்டாக்கும் இந்த இருமலை ஆயுர்வேத வழியில் குணப்படுத்துவது எப்படி என இங்கு காணலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மூலிகையான துளசி இலைகளை அப்படியே மென்று சாறு விழுங்குவது, சிறிதளவு நீருடன் சேர்த்து கொதிக்க வைத்து தேநீர் வடிவில் எடுத்துக்கொள்வது இந்த இருமல் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் காண உதவும். ஆன்டி பாக்டீரியல் பண்பு கொண்ட மிளகுடன் இஞ்சி சேர்த்து இடித்து, சிறிதளவு தண்ணீருடன் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து தேநீர் வடிவில் பருகி வர, இந்த கக்குவான் இருமலில் இருந்து நிவாரணம் காணலாம். ஆன்டி ஆக்சிடன்கள், அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்ட இந்த சுக்கினை நன்கு இடித்து, சிறிதளவு கொத்தமல்லி விதைகள், வெல்லம் ஆகியவற்றுடன் போதுமான அளவு தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து காபி வடிவில் எடுத்துக்கொள்ள நல்ல பலன் காணலாம். வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உண்டாக்க உதவும் மூலிகைகளில் அமிழ்தவள்ளி முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த வகையில் இந்த அமிழ்தவள்ளியை இடித்து, சாறு பிரித்து ஜூஸ் வடிவில் எடுத்துக்கொள்ள நல்ல பலன் காணலாம். அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்ட அதிமதுரம், தொண்டை பகுதியில் உண்டாகும் அழற்சி மற்றும் தடிப்புகளை குணப்படுத்துகிறது. அந்த வகையில் இந்த அதிமதுர பொடியை நீரில் சேர்த்து கொதிக்க வைத்து கஷாயம் வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். தண்ணீரில் நன்கு ஊறவைத்து தோலுரிக்கப்பட்ட பாதாமை ஒரு மிக்சியில் சிறிதளவு வெண்ணெயுடன் சேர்த்து அரைத்து, உள்ளுக்கு எடுத்துக்கொள்ள இந்த இருமல் பிரச்சனையில் இருந்து சற்று நிவாரணம் காணலாம். ஆன்டி ஆக்சிடன்கள், அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்ட மஞ்சளை கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து, ஒரு கிளாஸ் அளவு சூடான பாலில் சேர்த்து கலந்து, தினமும் பருகி வர இந்த இருமல் பிரச்சனையில் இருந்த சற்று நிவாரணம் காணலாம். குறிப்பிட்ட இந்த ஆயுர்வேத வழிகள் ஆனது கக்குவான இருமலின் தாக்கத்தில் இருந்து சற்று நிவாரணம் காண உதவும். எனவே இருமலில் இருந்து முழுமையாக விடைபெற மருத்துவரை சந்தித்து வேண்டிய சிகிச்சை பெறுவது நல்லது.